வீரர்
மாடை அவுத்து விட்டுருவாங்க.
திருமங்கலம் வருண் மாடியா. மாட்டின் பேர் அதிரா.
மாடை அவுத்து விட்டுருங்க.
கட்டமாத்தூர் இளவரசன் லால்குடி தலை சிறந்த மாடுபிடி வீரர் திருமங்கலம் வருண் மாடு. மாட்டின் பேர் அதிரா. அவங்க போட்டிருக்காச்சே நான் வாசிக்கலாம். இதுல அதிரான்னு தான் போட்டிருக்கு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நீங்க எழுதி தப்பா கொண்டு வந்து என்ன குறை சொன்னா எப்படி? மாடு திருச்சி மாவட்டம் கள்ளக்குடி KRS Bala தம்பி சக்திகால வருது ஓடிப்போ. திருச்சி மாவட்டம் கள்ளக்குடி KRS Bala Maria. Bala சக்திகள் தம்பி மாடு. அருமை அருமை மாடு வெற்றி பெற்றது. ஏப்பா ஒரு டைனிங் டேபிள் கொடுத்து விடுங்க. தம்பி திருச்சி அழகர் சந்துரு சந்துரு மாடியா. மாட்டின் பேர் கொம்பன். ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், ஒரு அண்டா, ஒரு பட்டுச்சேலை, பல பரிசுகள். அண்டா நிறைய பரிசு. வேற அன்பு தம்பி திருச்சி அழகர் சந்துரு அவர்களுக்கு வந்த மாடு. மாட்டின் பேர் கொம்பன். அழகடா அழகடா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. டப்பு டப்புன்னு கேக்குது. KPP Bhaskar ex MLA சார்பாக சேலம் மாவட்டம் மீண்டும்
கொஞ்சம் தண்ணி கிட்ட கேன் எடுத்துருவாங்கண்ணா. தண்ணி பாட்டில்.
வாழைக்கோம்பை வாழைக்கோம்பை பக்கீர்பாய் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அரிசி சிப்பா மாடு வெற்றி பெற்றது. திண்டுக்கல் வருவா கிஷோர் மாடியா. BKN Saravanan மாடு. கிஷோர் சார்பாக BKN Saravanan மாடியா. தம்பி தம்பி ஒரு அரிசி சிப்பா மாடு வெற்றி பெற்றது.
அந்த கயிறுலாம் விடாதீங்கண்ணா, கயிறு அத்து விட்டு விடணா.
விழா கமிட்டி சார், இந்த ஆட்டோ. நாமக்கல் மாவட்டம் மாடுபிடி வீரர் தயா மாடு. நாமக்கல் மாவட்டம் மாடுபிடி வீரர் தயா மாடு. தம்பி சுரேஷ் ஒரு அரிசி சிப்பா, ஒரு அரிசி சிப்பா. Super super. ஆச்சா டை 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 வருடா வருடா. Super super super. வருடா வருடா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டான மாடு பிடி மாடுவா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை PR பறவை தம்பம்பட்டி கோழிக்கடை சேவர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை PR பறவை தம்பம்பட்டி கோழிக்கடை சேவர் மாடு.
Super super. மாடு வெற்றி விட்டது. துருமன் சார்பாக வந்த மாடு பிஆர் சேலம் மாவட்டம் சீனியம்பட்டி செந்தில்வேல் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மேட்டூர் சம்பத்து பேய் மாடியா? ஏய் பேய் மாடா பேயா? பி மேட்டூர் சம்பத் பேய் மாடு. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அரிசி பாயிண்ட் பாப்பா. நீங்க வாசிக்காதீங்க. எருமப்பட்டி கைகாட்டி பீடி பாய் குரூப்ஸ் சார்பாக வந்த மாதிரி கொல்லிமலை சாரல். பீடி பாய் குரூப்ஸ் சார்பாக கொல்லிமலை சாரல் மாடியா. தம்பி பெருசு ஒரு அரிசி சுப்பா, ஒரு அரிசி சுப்பா. ஏய் தம்பி உள்ளே மாடி பிடிக்க கூடாது தம்பி. ஏய் போச்சுடா போச்சுடா, என்ன ஆச்சு? உள்ளே நொறுக்கி அடிக்கிறியா? உள்ளே நொறுக்கி அடிக்கிறீ. எருமப்பட்டி கை காட்டி ஆறு மடா. ஏய் ஒரு ஆள் பிடிப்பா. ஏய் ஒரு ஆள் பிடி, கொம்பு பிடிக்காத. விட்றா தம்பி, விட்றா தம்பி. ஒண்ணு விட்றா சாமி. தம்பி விட்டுறாத, நீ குறை சொல்லக்கூடாது. அத்தி பெரிய ரவுண்டால வருது. வா வா வா, பெருசாங்க மாட்டை கொடுத்து பரிசு.
22க்கு பிரைஸ்.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி. அரியலூர் மாவட்டம் மீன் சுருட்டி சின்னக்குட்டி, சின்னக்குட்டி ராசுகுட்டி, சின்னக்குட்டி தின்னக்குட்டி ராசுகுட்டி. ஒரு டைனிங் டேபிள். Super super. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாவட்டம் பெத்தானியாபுரம் மேட்டு தெரு SR Sethu. மாட்டு பேர் மறையழகன். மதுரை மாவட்டம் பெத்தானியாபுரம் மேட்டு தெரு SR Sethiya. மாடு வெற்றி பெற்றது.
நம்ம அந்த சைடுல உட்காந்துருக்க எந்திரிச்சு.
மதுரை மாவட்டம் பன்னியான் பரமன் பால் பண்ண மாடியா. மதுரை மாவட்டம் பன்னியான் பரமன் பால் மாடு, பால் பண்ண மாடு. ஒரு டைனிங் டேபிள், டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. ஒரு மாட்டு கூட இந்த மஞ்சள் பிடிக்கலப்பா, சும்மா பூரா.
தம்பி அப்படியே அந்த தம்பி.
சேலம் மாவட்டம் இன்னும் தங்க மாடியா ஒரு டைனிங் டேபிள் மாடு வெட்டி விடு.
அந்த ஆட்டோக்காரங்களுக்கு தண்ணி கொடுங்க, தண்ணி கேட்கறாங்க பாருங்க.
தண்ணி தண்ணி.
ஏப்பா காவல்துறைக்கு தண்ணி கொடுங்கப்பா. விழா கமிட்டி தண்ணி.
Namakkal Kollimalai Vadasolai rice mill owner Srirangan Anbumani express மாடு ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி நீ ஏன் டீசல் கையில வச்சிருக்க?
கடல்ல இருப்பது முத்து, காலை பிடிச்சா கெத்துரா. சிங்கபுரம் குருபாய்ஸ் குட்டா, சிங்கபுரம் குருபாய்ஸ் குட்டா 20,000 ரூபாய். ஒரு சோபா 20,000. சிங்கபுரம் குருபாய்ஸ் குட்டா மேம்பட 20,000 ரூபாய். ஒரு பரிசனை சோபா செட்டு மாடு வெட்டி விடுறது. நாமக்கல் மாவட்டம் மாடு ஓடுநாய்க்குப்பட்டி ராமர் மாடு நல்ல நினைவாக அண்ணே ஓட்டுறேன் எடுத்து தக்கன்னு சொல்லணும், அவ்வளவுதான். வேற என்ன? Super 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 super. எச்சரிக்கை. ஆறு மடா சூப்பர் சூப்பர். ஆறுமை மங்கராயன்பட்டி இப்போ தானே. சரி கரண்ட் போடுங்க.
தம்பி அடா ஏய்
சரி சரி சரி. ஒட்டில்பட்டி கிழக்கு மாடு நாட்டிற்கு குருவித்துறை மாவீரன் பவி நினைவாக சோலை சிந்திக்க கருண் மாடா விருமாண்டி மாடு. சரி விருமாண்டி மாடு ஒரு டைனிங் டேபிள். அண்ணே கொடுங்கண்ணே, அண்ணே கொடுங்கண்ணே, அண்ணே கொடுங்கண்ணே. ஒரு டைனிங் டேபிள் பா, ஒரு டைனிங் டேபிள். குருவித்துறை மாவீரன் பவி நினைவாக சோலை சிண்டிகப் ஆறுமடா. டை டை சூப்பர் சூப்பர். ஆத்தாடாதா மாடு வெட்டி விடுறது.
ஏப்பா தண்ணி கொண்டு வர சொன்னா அங்கேயே வந்து வச்சிடுறீங்க. இங்க தண்ணி வரலப்பா.
Token token token. அடுத்த மாட்டுக்கு டோக்கன். அடுத்த மாட்டுக்கு டோக்கன் கொடுங்கப்பா.
தண்ணி பாட்டில் கொண்டு வர சொன்னா அங்கேயே வச்சிடுறீங்க. அங்க எல்லாரும் வச்சிருக்காங்க, இங்க வரவும் மாட்டேங்குது.
வெளியே வெளியே அனுப்பிச்சு விடுங்க, எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சு விடுங்க, வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
அடுத்த மாட்டுக்கு டோக்கன் கொடு. ஏ மாட்டுக்கு டோக்கன், மாட்டு பேர் என்ன?
இப்போ வர்ற மாட்டுக்கு நிலவரப்பட்டி பிரேம கமல் வழங்கும் ரொக்க பரிசா. சரி சாலப்பாளையம் ராசா தம்பி சார்பாக நிலவரப்பட்டி பிரேம கமல் சார்பாக ரொக்க பரிசுப்பா. சேலம் மாவட்டம் கந்தசாமி புதூர் ஜிஆர்பி பாய்ஸ் மாடு. ரொக்க சேலம் மாவட்டம் புத்தாட்டுப்பட்டி முனி பிரஸ் தளபதி மாடியா. மாட்டின் பேர் சின்னவர், மாட்டின் பேர் சின்னவர். பரிசு பரிசு சொல்லுங்க. ஒரு சோபா, ஒரு சோபா, ஒரு சோபா.
மாடு ரிட்டர்ன், ரிட்டர்ன், மாடு
சேலம் மாவட்டம் கூத்தாட்டுப்பட்டி முனி பிரஸ் தளபதி மாடு. மாட்டின் பேர் சின்னவர். ஒரு சோபா, ஒரு பட்டுச்சேலை, ஒரு அண்டா. ஆனேப்பா சூப்பர் சூப்பர் அண்ணே சிறப்பரிசு. மங்கள தொழிலதிபர் கணேஷ் கருப்பா.